நம்ம இப்போ தொல்காப்பியம் பொருளதிகாரத்தில் மரபியலில் உள்ள இளமை பெயர்கள், அதாவது உயர்திணை அஃறிணை இரு திணைகளுக்கும் உரிய இளமை பெயர்களை பார்த்து இப்போ பார்க்க போகிறோம் நம்ம. இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா உங்களுடைய டிஆர்பி செட்டு நெட்டு படிக்கக்கூடிய மாணவிகளுக்கும் யூனிவர்சிட்டி எக்ஸாம் நோக்கில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவிகளுக்கும் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சிக்கெலாம் ரொம்ப ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த இளமை பெயர்கள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் ஒன்பது கொடுத்துருப்பார். ஒன்பது முதல் நூற்பாவே உங்களுக்கு மாற்றரும் சிறப்பின் மரபியல் கிளப்பின் பார்ப்பும் பறழும் குட்டியும் குருளையும் கன்றும் பிள்ளையும் மகவும் மறியும் என்று ஒன்பது குழவியோடு இளமை பெயரே அப்படின்னு நம்ம கொடுத்துருப்பார். இதுதான் வந்து அந்த நூற்பா. அந்த ஒன்பது பெயர்களை வந்து நமக்கு கொடுத்துருப்பாரு. இந்த ஒன்பது பெயர்களை நான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுவாக கொடுத்துருப்பேன். ஒன்பதையும் தனித்தனியாக பிரித்து ஒரு சார்ட் போல் கொடுத்துருப்பேன். இங்கே பாருங்கள், பார்ப்பு பார்ப்புக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மூணு கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி பறழுக்கு பார்த்தீங்கன்னா பத்து கொடுத்துருப்பாரு. குட்டி, அதாவது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனி நூற்பாவில் கொடுத்துருப்பாங்க. ஒன்பதையும் தனித்தனியாக பிரித்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஒன்பதுக்கும் எத்தனை இளமை பெயர்கள் வரும், அதாவது அந்த அந்த இளமை பெயர்கள் ஒன்பதும் எது எதுக்கெல்லாம் வரும் அப்படின்றத உங்களுக்கு ஒரு கலர் ஃபார்மேட்டில் கொடுத்துருக்கேன். ஏன்னா இது ரிப்பீட் ஆகும் ஒரு சிலதுக்கு, அதை நம்ம இது மாதிரி பிரித்து படிச்சுட்டோம்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நூற்பா நிறைய இருக்கும், கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இந்த அமைப்பில் உங்களுக்கு நான் பிரித்து கொடுத்துருக்கேன். இல்லை ஃபஸ்ட்டு பாருங்கள், பார்ப்பு. அது பார்ப்புன்றது நம்ம இளமை பெயர்கள் எது எதுக்கு சொல்லுவோம், எந்தெந்த உயிரினங்களுக்கு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறவை, பறவை பறக்கக்கூடிய எல்லா பறவைகளுக்குடைய இளமை பெயர் வந்து நம்ம வந்து பார்ப்புன்னு சொல்லுவோம். அதே மாதிரி தவழ்கின்றது, ஊர்வன சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த தவழ்கின்ற சாரி தவழ்பவைக்கு பார்ப்புன்ற சொல்லாட்சியை பயன்படுத்துவோம். குரங்குக்கும் சேர்த்து. இப்போ அதே இது வந்து க்ரீன் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த மூணும் அப்படியே பார்த்தீங்கன்னா பிள்ளைக்கு வரும், பிள்ளை இளமை பெயருக்கும் வரும். பறவை, தவழ்வை, குரங்கு. இந்த க்ரீன்லேயே குரங்கு இன்னொரு இடத்துல கொடுத்துருக்கேன் பாருங்கள். இன்னொரு இடத்துல குரங்கு வரும். குரங்கு மூணு இடத்துல வருது பாருங்கள். இங்கே க்ரீனில் கொடுத்துருக்கேன். பிள்ளைக்கும் வருது, மகவுக்கும் வரும். அப்போ மூணு இடத்துல, அதாவது இதுக்காக அந்த க்ரீனை கொடுத்து கொடுத்துருப்பேன். வேறு எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பறவை தவழ்பவை வராது. இந்த குரங்கு இந்த மூணு இடத்துலையும் குரங்கு வரும். அதனால் க்ரீன் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ம மற்றதில் பார்த்தீங்கன்னா அங்கே ஏழு வரைக்கும் கொடுத்துருப்பேன். எட்டு ஒம்போதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவதாக குரங்கு வருது. அப்போ குரங்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துலையும் குரங்கு வருது நமக்கு. ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய குழவின்ற இடத்துலையும் குரங்கு வருது, மகவுன்ற இடத்துலையும் குரங்கு வருது ரெண்டு. இங்கே பாருங்கள், அடுத்தது இந்த உங்க முடிச்சிட்டோம். அடுத்தது பிள்ளைன்ற இடத்துலையும் குரங்கு வருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பார்ப்பு குரங்கு. அந்த க்ரீன்லேயே அது எல்லாமே கொடுத்துருப்பேன். இப்போ நாலு இடத்துல வந்து நமக்கு குரங்குன்ற சொல்லாச்சு, அதாவது அந்த குரங்கு வந்து வரும் அப்படின்றத கொடுத்துருக்கேன். அடுத்தது பாருங்கள், இந்த எல்லோ கலரில் கொடுத்துருப்பேன். இது எல்லா இடத்துலையும் ரிப்பீட் ஆகும். இந்த பறழுக்கும் குட்டிக்கும் பத்து தான். அழகாக வந்து பறழையும் குட்டியையும் நீங்கள் ஒரே இதில் கொண்டு வரலாம். இப்போ மூங்கா, மூங்கான்னா கீரி, இதுவும் கேட்பாங்க நமக்கு. மூங்கான்ற சொல்லுக்கு வந்து கீரி பிள்ளைன்னு அர்த்தம், நம்ம கீரின்னு சொல்லுவோம். வெறுகுனா காட்டுப்பூனைன்னு அர்த்தம், இதையும் நம்ம படிச்சுக்கணும். அப்போ இந்த மூங்கா, வெறுகு, எலி, அணில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நூற்பால வரும். மூங்கா, வெறுகு, எலி, அணில் இதெல்லாம் பறழ் அப்படின்ற சொல்ல குறிக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்த நூற்பால பார்த்தீங்கன்னா நாய், பன்றி, புலி, முயல், நரி, குரங்கு இதெல்லாம் வந்து பறழ்ன்ற சொல்ல குறிப்பாங்கன்னுவாங்க. இந்த பறழ்ன்ற இளமை பயிருக்கும் குட்டின்ற இளமை பயிரும் ஒரே மாதிரியே இருக்கும். இதில் குரங்கு வருது பாருங்கள். இந்த குரங்குக்கு இங்கே க்ரீன் கொடுக்காம இருக்கேன். ஆக்சுவலாக குரங்கு வந்து ரெண்டு இடத்துல மட்டும்தான் வராது, மீதி எல்லா இடத்துலையுமே குரங்கு வரும். அந்த ரெண்டு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து இந்த மரியின் இருக்க மரியின் இருக்க இடத்துல குரங்கு வராது, அதாவது எட்டாவது இருக்கிற இடத்துல குரங்கு வராது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு இடம் க கன்றுன்னு இருக்க இடத்துல குரங்கு வராது. கன்றுக்கும் இதுக்கும் மட்டும் வராது, மீதி ஏழு இடங்கள்லையுமே குரங்கு வரும், குரங்குன்ற சொல்லு வரும். இப்போ இந்த இடத்துலயே குரங்கு நான் இதை வந்து க்ரீனாக கொடுக்கல உங்களுக்கு, ஏன்னா இது இது எல்லாமே ஒன்றுன்றதால ஒரே சேமாக இருக்கிறதுனால க்ரீன் கொடுக்காம இருக்கேன். இதை இது பத்துமே அப்படியே ஒரே மாதிரி பறழுக்கும் குட்டிக்கும் சேம் அப்படியே வரும். இந்த பத்துலேயே பார்த்தீங்கன்னா குருளைக்கு இதில் இருக்கக்கூடிய நாயை மட்டும் எடுத்துட்டு, சாரி நாய், பன்றி, புலி, முயல், நரி இந்த அஞ்சுமே அப்படியே வரும், அப்படியே டோட்டலாக வரும். இது எல்லாமே டோட்டலாக. அப்போ இது மூணுமே ஒரே மாதிரி வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த குருளை அந்த இந்த மூணுத்துலேயும் இருக்கக்கூடிய நாய், பன்றி, புலி, முயல், நரி இது மூணுத்துக்கும் ஒரே மாதிரி வரும். இந்த அஞ்சில் நாயை மட்டும் எடுத்துட்டு பிள்ளைக்கு கொடுத்துருப்போம். பன்றி, புலி, முயல், நரி நூற்பால் அப்படி தான் கொடுத்துருப்பாரு, நம்மளுக்கு தொல்காப்பியர் கொடுத்துருப்பாரு. இது வந்து அப்போ இந்த நாலுமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக பார்த்துட்டோம். இது இது எல்லாமே ஒரே மாதிரி வரக்கூடியதாக இருக்கும். இல்லை தனிப்பட்ட முறையில் இருக்கிறதெல்லாம் நான் பிளாக் லெட்டரில் கொடுத்துருக்கேன், அதாவது தனித்தனியாக வரும், வேறு எது கூடயும் மேட்ச் ஆகாத இருக்கிறத தனித்தனியாக கொடுத்துருப்பேன். இப்போ கன்றில் பாருங்கள், இப்போ குருளை வரைக்கும் முடிச்சிட்டோம். கன்றில் பாருங்கள் யானைன்ற ஒரு சொல் வருது. இப்போ யானை பிளாக் லெட்டரில் கொடுத்துருக்கேன். இந்த யானை வேற எங்கேயும் வராது, கன்றில் மட்டும்தான் வரும். குட்டி, அந்த யானையினுடைய கன்று, யானை கன்று அப்படின்னு சொல்லுவோம், யானையுடைய அந்த குட்டி, அதாவது இளமை பெயரை. அடுத்தது கழுதையும் வேற எதுலேயும் வராது. கடமை, இந்த கடமை இன்னொரு இடத்துலையும் வரும். இந்த கடமை பார்த்தீங்கன்னா கடமைனா காட்டுப்பசு. எப்படி மூங்கானா கீரின்னு பார்த்தோமோ, வெறுகுனா காட்டுப்பூனைன்னு பார்த்தோமோ, இது முக்கியமான வார்த்தைகள். கடமைனா காட்டுப்பசு. அதே மாதிரி இதில் கராகம்னு வரும். கராகம்னா கரடி. இந்த பிளாக் லெட்டரில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் பண்ணாமல் வச்சுருக்கோம் பாருங்கள், இது எல்லாமே தனியாக வரக்கூடியது. கழுதை வேறு எதுலேயும் வராது. மான் வரும், ஆனால் வேறு பேரில் வரும், மானுன்னு வராது, மறை அந்த மாதிரி வரும். கவரிமா, ஒட்டகம், ஒட்டகமும் வேறு எதுலேயும் வராது, கன்றுல மட்டும்தான் வரும். இந்த ஓரறிவு உயிர் இன்னொரு இடத்துல வரும். இங்கே பாருங்கள், ஓரறிவு உயிர் குழவியில் வரும். குறவில ஓரறிவு உயிர் வரும். ஏன்னா அஞ்சாவதாக இருக்கக்கூடிய கன்றுலையும் ஓரறிவு உயிர் வரும், குழவிலையும் ஓரறிவு உயிர் வரும். ஓகே, அடுத்ததாக பாருங்கள் பிள்ளை. நம்ம பறவை, தவழ்பவை, குரங்கு நம்ம ஏற்கனவே வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கும் போதே பார்த்துட்டோம். பன்றி, புலி, முயல், நரியும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகவு. மகவுன்றதுல குரங்கு பார்த்துட்டோம். மக்கள் ரெண்டே இடத்துல தான் வரும். நம்ம மக்கள் மக்கள் இங்கே ஒன்று வரும், குழவியில் ஒன்று வரும். மக்கள் ரெட்டில் கொடுத்துருப்பேன். அடுத்தது பாருங்கள் மரி.
மரி ஆடு மட்டும், ஆடு வேறு எதுலேயுமே வராது, இதில் மட்டும்தான் ஆடு வரும். குதிரை நான் ஏற்கனவே சொன்னேன், ரெண்டு இடத்துல மட்டும்தான் வரும், அது ப்ளூ கலரில் கொடுத்துருக்கேன். கன்றுக்கும் மறிக்கும் மட்டும்தான் குதிரை வரும். அடுத்து இந்த மான் சொன்ன பாருங்க, ஏற்கனவே மான் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த மானுடைய வகைகளை இதில் கொடுத்துருப்பாங்க. நவ்வி, நவ்வினா புள்ளிமான், இதெல்லாம் கேட்பாங்க. உழைனா பசுமான், புல்வாய் அப்படின்னா கலைமான். இது எல்லாமே தனித்தனியாக இதில் வரக்கூடியது. இதில் ரிப்பீட் ஆகிறது குதிரை மட்டும்தான். அதுக்கு இறுதியாக இருக்கக்கூடிய குழவி பாருங்க, குழவி, குஞ்சரம். குஞ்சரம்னா யானைன்னு அர்த்தம், அதுவும் குறிச்சுக்கணும் நீங்கள். எப்படி வந்து க கராகம்னா கரடின்னு சொல்கிறோமோ அது மாதிரி குஞ்சரம் அப்படின்னா யானைன்னு அர்த்தம். இது வேற எங்கேயும் ரிப்பீட் ஆகிக்காது, யானைன்ற பேரில் வரும், ஆனால் இதில் குஞ்சரம்னு குழவி வரும், அவ்வளோதான் வித்தியாசம். கன்றுல யானைன்னு வரும். ஆனா பசு நமக்கு தெரியும். எருமை, எருமை வந்து ஏற்கனவே ஒரு இடத்துல ரிப்பீட் ஆகும், கன்றுல வரும் பாருங்க, அந்த இதில் கொடுத்துருக்கேன். அடுத்தது கடமை. கடமைனா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், காட்டு பசு, அதே ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு இது பண்ணியிருப்பேன். அடுத்தது பாருங்க மறை. மறைனா மானுன்னு தான் அர்த்தம், அதனால மான், மறை, மான், இது ரெண்டு இடத்துலையுமே ரிப்பீட் ஆகும் பாருங்க. ஊகம், இதெல்லாம் எதுலேயும் ரிப்பீட் ஆகாது, நல்லா பிளாக் லெட்டரில் கொடுத்துருக்கேன். மூசு, இதெல்லாம் வந்து குரங்கு வகைகளில் ஒன்று, ஊகம் மூசுலாம். ஓரறி உயிர் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். இந்த இதை வச்சுக்கிட்டு நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மறக்காமல் இருக்கும். எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் ஈஸியாக உங்களுடைய ஞாபகத்தில் வச்சுக்கலாம். நன்றி.